ரேட்டெல்லாம் மாற்றிட்டு வந்ததுக்கு பிறகு மக்கள் கடைக்கு வந்தாங்கன்னா என்ன சொல்கிறாங்க?
இது வந்ததுக்கு அப்புறமா ரேட்டு கம்மியாக இருக்குன்னு கேட்பாங்க.
ஆ
அது நான் ரேட்டு கம்மியாக இருக்கிறத மட்டும் சொல்லிடுவேன் மேடம் கரெக்டாக.
ஆ
இப்போ என்ன பிஸ்கெட்டில் ஒரு ரூபா கம்மியாக இருக்குது, ப ஃப்ரிட்ஜ் ஐட்டத்தில் வந்து பன்னீரில் மூணு ரூபா கம்மியாக இருக்குது, பட்டரில் ஏழு ரூபா. அந்த ஒவ்வொரு பொருளுக்கு உள்ள கம்மியாக ரேட்டை மட்டும் சொல்லிடுவேன்.
எவ்வளோ வரைக்கும்
எவ்வளோ கம்மியாக இருக்குது அதை சொல்லிடுவேன். அது கணக்கு பண்ணி தான் பில்லும் போடுறது.
அது உணர்ந்து அவங்க புரிஞ்சுக்கிறாங்களா?
ஆ வராங்க சார். ஒரு சிலர் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணணும், எல்லாத்துக்குமே அது தெரியாது, என்ன ரேட்டுங்கிறது தெரியாது. நம்ம சொன்னால் மட்டுமே அவங்க ஏற்றுப்போம். ஒரு சிலர் புரிஞ்சுக்காது, நாங்களாக தான் சொல்லணும். ஒருத்தர் கேட்ட கம்மியாக இருக்கு, ரேட்டு இதெல்லாம் கம்மியாக இருக்குது மேடம், இதெல்லாம் அப்படி கம்மி பண்ணிருக்கான்னு சொல்லிடுவேன். நானே சொல்லிடுவேன்.
நீங்கள் சொல்கிறதுனால அவங்களுக்கும் உடனடியாக புரிஞ்சுக்கிறாங்க.
பில்லிங் தான் சொல்கிறோம், புரிஞ்சுக்கிறாங்க எல்லாருமே. டக்குன்னு கேட்கறதில்ல, ஒரு சிலர் வந்து தான் கேட்பாங்க, ஒரு சிலர் அப்படியே கமெண்ட் போயிடுவாங்க. கேட்குறவங்க மட்டும் அதை எக்ஸ்பிளைன் பண்ணணும். நம்ம இதெல்லாம் கம்மியாக இருக்குன்னு சொல்லணும். கேக்கு ஐட்டம் அதுலேயும் கம்மியாக இருக்குது, பேக்கரி ஐட்டத்தில் கம்மியாக இருக்குது.
ஆமாம், பேக்கரி ஐட்டம்ஸ் எல்லாம் நல்லா போகும்.
ஆமாம், அதெல்லாம் கம்மியாக இருக்குது.
எந்த ஐட்டமில் உங்களுக்கு நிறையா வியாபாரம் நடக்குது?
எனக்கு
ஆ, அதான் கடையில் எந்த ஐட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது இந்த ஜிஎஸ்டி ரிடக்ஷன் வந்ததுக்கப்புறம் இந்த ஐட்டம் ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகுது அப்படின்னு நீங்கள் எது சொல்கிறீங்க?
அதிகமாக பிஸ்கெட் போவாங்க, பிஸ்கெட் ஐட்டம் தான் போகும்.
பிஸ்கெட்.
பிஸ்கெட்டு கேக் ஐட்டம் நல்லா போகும். அந்த லைட்ரு அந்த இதில் கேக் ஐட்டம் நல்லா இருக்கும், அந்த ஐட்டம்லாம் வாங்கிக்குவாங்க. பழத்துக்கு பிடி தான் கொடுப்போம். இருந்தாலும் இது டிபார்ட்மெண்ட் எல்லாமே சேர்த்து வச்சுருக்கோம் கூட. கூட கஸ்டமர் வந்து எல்லாமே வச்சுருவோம் இந்த கம்மியாக இருக்குது. ஃப்ரிட்ஜ் ஐட்டத்தில் வந்து கூல் ட்ரிங்க்ஸில் வாட்டர் can மட்டும் கம்மியாக இருக்குது, ரெண்டு ரூபா கம்மியாக இருக்குது. முதல்ல இருந்ததோட இப்போ ரெண்டு ரூபா கம்மியாக இருக்குது.
அதனால மக்கள் வாங்குறாங்க Water cans.
ஆ வாட்டர் கேனும் போவோம். Water can தண்ணி.
ஓகே.
வாங்குறவங்க ஏதாவது.